யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை நான் தொடர்பு கொண்டிருந்தேன். உடனடியாக இங்கே எரிக்கப்படுகின்ற கழிவுகளை உடனடியாக நிறுத்தச் சொல்லியும்
இப்படித்தான் புகை போகும். இதை விட கூடுதலாக புகை போகும். இது வந்து மேலே போகுது இல்லை பார்த்தீங்களோ, கீழே விழுந்து கீழே அமர்த்தி கொண்டு போக போகுது.
எல்லாரோடையும் நாங்கள் ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொள்வோம். மேற்கொண்டு கூட பிரச்சனையை நாங்கள் அவர்கிட்ட சொல்லுவோம். சொன்னால் அதுக்கு அப்போ என்ன கருத்துக்களையும் கேட்டறிவோம். கேட்டால் அதனால் வருகின்ற புகை மற்றும் மணங்கள், கலெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல், அது மாதிரி சுற்றுப்புறச்சூழல் அதிகார சபை, முனிசிபல் கவுன்சில், நல்ல
அனுரகுமார திசாநாயக்காவுடைய பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் இப்போ வந்திருக்கிறார்.
அதே மக்கள் நின்றவ இப்போ ஆக்கள் இல்லைன்னா இருக்கணும் இல்லை, நைட் டைம்ல கூடுதலாக இருக்கணும். எரிச்சா துர்நாற்றத்தோட கடும் புகை. இப்போ வந்து இங்கால பக்கம் காத்து ஒரு வீசல் கடிச்சா இங்கால பக்கம் ஃபுல்லாக குடிமனை. இப்போ இங்கால பக்கம் விளையாட எடுத்துக்கொண்டா அது எங்கட கோண்டுக்கு நாங்கள் விளையாடவே இல்லை அப்படி மனத்தோட. இப்போ சொல்லுங்க, ஆஸ்பத்திரியில முழு கழிவுகளும் கொண்டு இங்கே அடிக்கணும். இதில் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக இது இப்போ சரியா போன மே மாதம் திறந்தவை.
இது எவ்வளோ நாளாக இது இயங்குது?
இதுதான் இப்படித்தான் புகை போகும். இதை விட கூடுதலாக புகை போகும். இது வந்து மேலே போகுது இல்லை பார்த்தீங்களோ, கீழே விழுந்து கீழே அமர்த்தி கொண்டு போக போகுது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இப்போ J99 இங்கே பிரிவு இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு சுவாச நோயால் கூடுதலாக அட்மிட் ஆயிருக்கணும் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில்.
இப்போ என்ன தீர்வு எடுக்கிறீங்க நீங்கள்?
இப்போ என்ன தீர்வுன்னா இது வந்து வேற வேற இடத்துல வந்து வச்ச எங்கள் நாவற்குழியில் பக்கம் வச்ச சனம் அங்கே இருக்க இல்லை. இது வச்சது உண்மையில எங்களுக்கு என்னன்னு தெரியாம தான் ரகசியமாக இது நடந்தது. இது கொஞ்சம் கொஞ்சம் பேரால ரகசியமாக நடந்து செய்யப்பட்டது. இப்போ இது எங்களுக்கு முட்டா வேண்டாம். இதால வந்து ஃபுல்லாக குடும்ப மக்கள்லாம் பாதிக்கணும். இதை கூடுதலாக வேறு எங்கள் நில்லு, கொஞ்ச நேரம் இல்லைங்க மணக்கு. கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா உங்களுக்கு மணக்கும்.
எரிக்க வழியில் தான் செய்யணும். அது எந்த செய்யணும்ன்றது தெரியாது. ஏதோ கட்டாயம் எடுப்பது பிள்ளைக்காண்டு தான் நாங்கள் நினைச்சோம்.
இது J99 மக்களுக்கு அறியப்படுத்தவே தெரியப்படுத்தவே இல்லை என்ன செய்ய போறோம்.
நாங்கள் இப்போ 12 நாளை 12ஆம் தேதி அனுப்பினோம். எல்லாரும் 12 பேருக்கு அனுப்பியிருக்கோம். எந்த விதமான நடவடிக்கை இவ்வளோ நாளைக்கு ஒரு கடிதம் கூட இல்லை. ஜனாதிபதிக்கும் அனுப்பியிருக்கோம்.
ஜனாதிபதிக்கும்
அனுப்பி ஓ
டாக்டர் சொல்லியிருக்காரு என்னன்னா, நீங்கள் ஜனாதிபதிக்கு தான் அனுப்பினீங்க, எங்களுக்கு அனுப்பல என்ற மாதிரி வேண்டிய சொன்னவர். இப்போ வந்து
எனக்கு எல்லாம் அனுப்பல
ஓ தனக்கு அனுப்பாதெல்லாம் தான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
ஆ
வேண்டாம் அனுரகுமார
இப்ப என்ன சொல்லுங்க அப்ப சார்.
ஓகே, ஒரு ட்ரக் இருக்கு என்ன?
ஓ ரைட்டாக போட்டிருக்கோம். இந்த போட்டிருக்கோம் 12 பேருக்கு பேசுறது. ஏன்னா நீங்கள் எழுதினது அவருக்கு தான் எழுதினீங்க, ஐயாவுக்கு தான் எழுதினீங்கள்.
இப்ப என்னண்டா சார்,
அவருக்கு எழுதினுடைய நாங்கள் எடுக்கிறாங்க.
ஆ அப்போ இவர் கூட போட்டுருங்க நீங்கள் காப்பி.
இவருக்கு மட்டும் போட்டிருக்கோம். இந்த கொப்பி போட்டிருக்கோம் 12 பேருக்கு.
என்னடா சார் கூடுதலா வந்து இதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லாட்டி பகல்லையே இருக்கலாம். ஏன் இவையில் சம்பந்தம் இல்லாம இரவுல இருக்கலாம். இரவுல தான் கூடுதலாக நடக்குது. இரவுல விடிய ஒழும்பினா எல்லாருக்கும் ஒரு ஒரு இருமல் அப்படி ஒரு விடியல் ஒழும்பேக்கிலே ஆக்கல அப்படி ஒரு வித்தியாசமான
குழந்தைகள் சாப்பிட மோங்காளிக்கு மோங்காளவே இயலாது. இங்கே பக்கத்தில் முன்னுக்கு இருக்கு மோங்காளவே இயலாது, தண்ணி குடிக்க இயலாது, சாப்பிட இயலாது, அப்படியான கஷ்டம். அதை விட இந்த வைஃப் கிட்னி பேஷண்ட், அவருக்கு எல்லா வருத்தம் இருக்கு.
இது தொடர்பாக இப்போ எங்கட கவனத்துக்கு தான் வந்திருக்கு. என்றபடியால் நீங்கள் நாங்கள் மாநகர சபையின் முதல்வர், சரியா, பிரதேச சபையின் செயலாளர் நல்லூர், மற்றது பணிப்பாளர் பொதுநல வைத்தியசாலை, மற்றது சுகாதார திணைக்களம், கிராம சேவையாளர், மற்றது இந்த கோம்பை மனுஷ தலைவர், எல்லாரோடையும் நாங்கள் ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொள்வோம். மேற்கொண்டு உங்களோட பிரச்சனையை நாங்கள் அவர்கிட்ட சொல்லுவோம். சொன்னால் அதுக்கு அப்போ என்ன கருத்துகளையும் கேட்டறிவோம். கேட்டறிஞ்சு போட்டு பொருத்தமான தீர்வு ஒன்றை உங்களுக்கு நாங்கள் அவையிலிருந்து பெற்றுத்தரத்துக்கு முழுமையான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் இது ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்குது. அமைக்கப்பட்டால் அவையில் என்ன அடிப்படையில் அமைத்தார்கள், எவ்வளவு இது செலவழித்திருக்கிறார்கள், அந்த இதால் வர விளைவுகள் என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் கிட்ட கேட்போம். கேட்டுட்டு நாங்கள் மக்களுக்கு இந்த சம்பந்தமான பிரச்சனை தெளிவாக உங்களுக்கு நாங்கள் தாரோம். சரிதானே?
நாங்கள் இதில் பொறுமையாக இருக்கிறோம்.
அப்போ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் சொல்றபடியே பொறுமையாக இருக்கணும்.
பொறுமையாக இருந்து
எங்களுக்கு முதல் முக்கிய முறையே முடிவாக இருக்கணும். இந்த இடத்த அகற்றுறது.
இல்லாம இருக்கணும். அதான்
இந்த
என்னடா இதுல வார விளைவுகள் சம்பந்தமாக அவை எங்களுக்கு சொல்ல வேணும். இல்லை, மக்களுக்கு அச்சம் இருக்குது என்னன்னு சொன்னால் உங்களுக்கு அச்சம் இருக்குது, இதால உங்களுக்கு வருத்தம் பெறும்னு சொல்லி இப்போ அதுக்கான தெளிவான பாதையில் இந்த அமைப்பு உங்களுக்கு சொல்ல வேணும்.
வருத்தம் வருத்தம்
சரியா? அந்த பாதையில் உங்களுக்கு நான் பெற்று தருவோம். சரியா? ஏழுமன்னு சொன்னால் அது சம்பந்தமான நடவடிக்கை நாங்கள் வெகு விரைவாக கட்டாயம் எடுப்போம்.
இப்ப வந்து சத்தியமூர்த்தி டாக்டருக்கு முன்னால வந்து டெஸ்ட் பண்ணி காட்டினவ புகை ஃபுல்லா வெள்ளையா தான் போனது.
ஆமாம்.
ஆனா நாங்கள் வளமையா போய்க்க
கருப்பா போயிடு.
சரி சரி கூட
கருங்கருப்பா போகும். அது ஏன்? அது ஏன்
வாரது மட்டும் இல்ல, சுவாசிக்க மனம் தாங்கலாம்.
மனம் வேற.
சாப்பிட இயலாது. அந்த புகை மணம் சுவாசம் வேண்டாம், சாப்பிடலாம், வயிற்று சத்து வேணும்.
இப்போ அது மாதிரி மற்ற இது கூட அந்த மயானத்தை இருக்கிறது
அது அங்கால அது அது எந்த வித பிரச்சனை, இவ்வளவு காலம் எந்த வித பிரச்சனையும் இல்லை.
எந்த விதமான பிரச்சனை உங்களுக்கு எங்களுக்கு இவ்வளோ காலத்துக்கே இல்லை. எத்தனையோ வருஷமா காலாதி காலமாக இருக்கு. எந்த விதமான பிரச்சனையும் அந்த பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனை மட்டும்தான் எங்களுக்கு பாரிய பிரச்சனையா இருக்கு.
அதான் கதைக்க வேண்டிய வேறா.
இங்கே பாருங்க,
சரி, சரி, உடனடியாக கவனத்தை கொண்டு வராம உடனடியாக கவனத்தை கொண்டு வந்து நாங்கள் தகுந்த நடவடிக்கையை எடுத்து உங்களுக்கு அறிவிப்போம்.
இரண்டாவது வந்து சார்
ஏற்கனவே கவர்னருக்கும் அனுப்பியிருக்கோம். முதல் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு மேலே அனுப்பியிருக்கோம் கவர்னர்.
இது தொடர்பாக உங்களை தொடர்பு கொள்றதுக்கு இலக்கம் இருக்கா?
இந்த இதுலேயும்
உங்களோட
ஓ, அதுலேயே இங்கே இதுலேயே இருக்கு. எல்லாருமே தொடர்பு கொள்ளலாம்.
ஃபோன் நம்பர் இருக்கா?
ஓ,
உங்களோட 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 எந்த அமைப்பு நீங்கள்?
வரும் வரும். எங்களோட இதில் இந்த கிராம மக்கள்கிட்ட ஃபோன் நம்பர் அப்படி இருக்கு.
எல்லா நம்பரும் இருக்கு.
விலாசம் விலாசம்
மக்கள் எல்லாம் சைன் வச்சு அவன் ஃபோன் நம்பரோட எல்லாம்
உங்களுடைய மார்க் பண்ணியே கொடுங்க.
யார் தொடர்பு கொண்டா ஈஸியாக இருக்கும்.
இதான் எந்த பேரெல்லாம் கடிதம் போட்டுறேன். இவ்வளோ பேர் இதுங்கிறார்.
இது வந்து இப்போ வந்து தற்காலிகமாக
விளங்குது. இது மக்களின் சீரியஸான பிரச்சனையாக நீங்கள் நடத்துறீர்கள். இது உடனடியாக நாங்கள் அவைக்கு அறிவித்து அவருடைய பதிலை உங்களுக்கு நாங்கள் பெற்று தந்து அதை என்ன நடவடிக்கை செய்யலாமோ அதை நாங்கள் செய்கிறோம்.
தற்காலிகமாக இடம் எடுத்து வைக்கணும்.
சரி.
சும்மா நோமலா புகை வந்தா சார், புகை வருது நோமலா, அது மனத்தோட வருது.
நாங்கள் கலந்துரையாடலை மேற்கொள்வோம். மேற்கொண்டுட்டு சரியா மேற்கொண்டுட்டு உரிய நடவடிக்கையை எடுக்கிறோம்.
இன்னொன்று 4ஆம் தேதி நாங்கள் ஒரு பிரச்சனை ஒன்று நாங்கள் என்றால் ஒரு 10-11 மணிக்கு இங்கே இருந்து புகை இந்த நெட்டெல்லாம் தாண்டி 100 அடி 150 அடிக்கங்கால அவ்வளோ புகை மண்டலமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் தட்டி இரண்டு நாங்கள் இவை ஓடிட்டோம். எரிச்சவை மலை மண்டை எல்லாத்தையும் போட்டு ஓடிட்டோம். ஓடின அப்புறம் இவன் ஆக்கள் 3 பேர் வந்தவன் வந்து தற்காலிகமாக ஒரு கிழமைக்கு நிறுத்தம் 8ஆம் தேதி வாரன்னு சொன்னவன் 8ஆம் தேதி வரைக்கும் நிறுத்தம் சொல்லி போட்டு போனவன். ஆனால் இரவு 12 மணிக்கு பிறகு எரிபடும் இப்படி சொல்லி போட்டு இரவு 12 மணிக்கு பிறகு எரிக்க எங்களுக்கு இரவு தான் நாங்கள் தான் படுத்து வந்தாங்க பெரிய படம் இருக்கிற சாமான்களையும் கொண்டு வந்த கழிவுகளையும் அகற்றும்.
மற்ற சார் முக்கியமான சம்பவம் ஒன்று ரெண்டா ஒரு 6 மாசத்துக்கு முதல் அந்த யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி உடல் கழிவுகள் சொல்லி சின்ன குழந்தை பிள்ளைகிட்ட அப்படி ஒரு பொடி அது இங்கே ஒன்று எரிக்க கொண்டு வந்து அதை கவ்வி கொண்டு வந்து குடிமனைக்க போட்டோம். இதெல்லாம் இந்த இதால கத்துறோம். இது எங்களுக்கு ஆதாரமும் இருக்கு, படம் எல்லாமே இருக்கு. 6 மாசத்துக்கு இது டெய்லி நடக்கிறது. இங்கே தான் கொண்டு வந்து உடல் பாகங்கள், சலரோ பாகங்கள், கழிவு பாகங்கள் முழு இங்கே கொண்டு வந்து இருக்கிறவ அதுல ஒரு பாகத்தை தான் குழந்தை புள்ள அதை கொண்டு வந்து அப்படியே நேகவி கொண்டு வந்து குடிமனைக்க போட்டோம்.
அந்த ஆஸ்பத்திரியில் இந்த இதுக்கு கீழால ஒரு தரம் போயிடலாம், ஒரு ஒரு எலி கூட போயிடலாம். நாங்கள் முன்னுக்கு அடிக்கிறேன், போட்டு அடிக்கிறேன். ஆனால் இது பெரிய நாயெல்லாம் முழுக்க போய் போய் வரும். போய் இப்போ அந்த கழிவுகளை பாருங்க, அந்த சுற்றி வட்டாரது முழுக்க கிடக்கு. இந்த சுற்று வட்டாரம் முழுக்க கிடக்கு. அங்கே போடுற கழிவுகள் இந்த சுற்று வட்டாரம் முழுக்க கிடக்கு.
உள்ளுக்க நிப்பாங்க. ஏன் சார் ஒரு
கூப்பிடலாம் கூப்பிடலாம்.
ஒரு தவறு நடக்கிறபடியான சார் மறைச்சு நிக்கிற முள்ளுக்குள்ள நாங்கள் அங்கே ஒரு பிள்ளையும் இல்லைன்னு திறந்து விடலாம், பாருங்க விடலாம்.
அவன் போயிருப்பான், அவன் சொன்னதில்லை.
8 நிமிஷம்
அப்படித்தான் போட்டிருக்கு. எல்லாம் வெளியெல்லாம் போய் சிந்திச்சு சரி, அது ஸ்டோரேஜ் ப்ராப்பரா
ஸ்டோரேஜே இல்லை, அப்படி எல்லாம் வச்சிருக்கு. ஒரு கதைக்கு இது கழிவு, இதுல வந்து ஈயல் வந்து இருந்து கொண்டு குடிமனைக்கு போனா என்ன சார் செய்யறது? இல்ல வேற மாட்டினோம், அவையில் வேற மாட்டினோம். அவையில் வந்து சொல்லிட்டு போனவன் யார் வந்து தட்டினாலும் இருந்தாலும் துறக்கவே வேண்டாம்னு சொல்லிட்டு போயினோம், துறக்கவே மாட்டினோம்.
சரி சரியா என்ன
நான் தான் கடிதம் அனுப்பினேன். முதலும் அனுப்பியிருக்கேன். இது ஒரு 4 மாதமும் 6 மாதமும் கவர்னருக்கு அனுப்பி சுகாதார பகுதிக்கு அனுப்பியிருக்கோம். சகல அனுப்பின
நான்.
இதுல இந்த கழிவுகள் கொண்டே கொட்டுற முறை இருக்குல்ல, அந்த முறை முற்றிலுமே பாதுகாப்பற்ற முறை.
இதெல்லாம் அடைக்கணும்.
இது இல்லை, அது இல்லை. இந்த கொண்டை இப்போ மேலே இப்போ ஒரு பேக் இருக்கு,
சுற்று மதுரையில தகாரம்.
ஒரு பேக் இருக்கு. பேக்கை கொட்டிக்கணுமெண்டைக்க அந்த புகையை வெளியேற்றி போட்டு தான் இங்கே கொட்டிக்கணும். புகையை வெளியேற்றின அப்புறம் இங்கே கொட்டுப்படுது. அப்போ ரெண்டு மூணு தடவை கொட்டிக்க அவ்வளோ புகையும் ஊர் முழுக்க மேலே முழுக்க தான் பாயுது.
இப்ப யாழ்ப்பாணத்திலே இந்த சுடுகாடு தான் பெரிய சுடுகாடு.
அது சுடுகாடை பற்றி நாங்கள் எந்த விதமான அச்சமும் இல்லை.
அதால.
இவ்வளோ.
இன்றைய தினம் கோம்பேன் மட சுடலை பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய கழிவுகளை அகற்றுகின்ற பகுதியிலே மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். அதன் பிரகாரம் வந்து பார்த்த பொழுது மக்களுடைய புகார் அடிப்படையிலே இங்கு எரிக்கப்படுகின்ற மனித கழிவுகள் தொடர்பாக மக்கள் விசனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதனால் வருகின்ற புகை மற்றும் மணங்கள், அந்த இடங்கள் பராமரிக்கப்படுகின்ற முறைகள் தவறாக காணப்படுகின்றது என்று சொல்லியும், அதே போன்று அதனுடைய எச்சங்களை விலங்குகள் எடுத்துச் சென்று மக்களுடைய குடியிருப்புகளை கொண்டே போடுவதாலும் மக்கள் பல்வேறு சுகாதார அசௌகரியம் சந்திக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவர்கள் கொப்பியை வந்து நான் நினைக்கிறேன் டைரக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல், அது மாதிரி சுற்றுப்புறச்சூழல் அதிகார சபை, முனிசிபல் கவுன்சில், நல்லூருடைய பிரதேச செயலாளர், அதே போன்று யூடிஏ, கோம்பை மட சுடலை என்ற சியாமன் எல்லாருக்கும் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கார். ஆனால் இதுவரை அது நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை நான் தொடர்பு கொண்டிருந்தேன். உடனடியாக இங்கே எரிக்கப்படுகின்ற கழிவுகளை உடனடியாக நிறுத்தச் சொல்லியும், இது சம்பந்தமாக உயர்மட்ட குழுவை கூடி இதனுடைய காப்பு தொடர்பாக மக்களுக்கு பொறுப்பு செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. எனவே உடனடியாக அந்த குழுவை கூட்டி மக்களுக்கு நாங்கள் தெளிவான பதிலை வழங்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதுக்கு பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களும் உடன்பட்டிருக்கிறார். எனவே உடனடியாகவே நாங்கள் அந்த கூட்டத்தை கூடி மக்களுக்கான தெளிவான பதிலையும் அதுக்கான மாற்றீடு திட்டங்களை நாங்கள் நிச்சயமாக வழங்கிக் கொள்வோம் என்று இதிலே நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.